வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மாத்தூரை அடுத்த அம்பள்ளி பிள்ளக்கொட்டாய் கிராமத்தை சேர்ந்தவர் தான் அன்பழகன். இவரது மனைவிதான் கலைச்செல்வி. இவருக்கு 14 வருடங்களுக்கு முன்பே திருமணமாகி 2 மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில்தான் அதே கிராமத்தை சேர்ந்த கண் பார்வை குறைபாடு உள்ள ரூபினி என்ற பெண்ணுடன் அன்பழகனுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ரூபினி ரொம்ப அழகாக இருப்பதால் அந்த பெண்ணுடன் அடிக்கடி நெருங்கி பழகி வந்திருக்காரு. அந்த பெண்ணுடனும் உல்லாசமாக அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு. இதனால் அந்த பெண் வந்து 3 முறை கர்ப்பமாயிருக்காங்க. மாத்திரையை வாங்கி கொடுத்து கருகலைப்பும் செய்திருக்காரு. அந்த பெண்ணை தினமும் மிரட்டி பலாத்காரமும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. 4வது முறையாகவும் அந்த பெண் வந்து கர்ப்பமாயிருக்காங்க. இந்த விஷயம் அந்த பெண்ணுடைய உறவினர்களுக்கு தெரிய வந்திருக்கு. அவங்க வந்து இந்த பெண்ணை இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லி தட்டி கேட்டிருக்காங்க. அது கைகலப்பாக மாறியிருக்கு. அதன் பிறகு காவல் நிலையத்துக்கு இந்த வழக்கு சென்றிருக்கு. பாலியல் பலாத்காரம் வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு. அதன் பிறகு வந்து அன்பழகன் வந்து இல்லை, நான் வந்து அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பாலியல் பலாத்காரம் வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக ரூபினியை வந்து இரண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அன்பழகன் வந்து அந்த ரூபினியை திருமணம் செய்கிறதுக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் போலீஸ் வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக வேறு வழி இல்லாமல் அன்பழகன் வந்து ரூபினியை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இதனால் ரூபினியை வந்து வீட்டில் திருமணம் செய்து வீட்டுக்கு வந்த பிறகு ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து ரூபினியை வந்து கொடுமைப்படுத்த ஆரம்பித்தாங்க. அன்பழகன், அன்பழகனுடைய மனைவி, அதுக்கப்புறம் அவருடைய சகோதரி, அண்ணன் அப்படின்னு எல்லாருமே வந்து சித்திரவதை செய்ய ஆரம்பித்தாங்க. மறுபடியும் பிரச்சனையாகி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வழக்கு போச்சு. அதுக்கப்புறம் திரும்ப சமாசம் பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்பழகனுடைய எதிர் வீட்டிலே வந்து ஒரு சின்னதாக ஒரு வீட்டை கட்டி அங்கே ரூபினியை தங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கிலிருந்து எல்லாருமே வெளியே வந்தாங்க. அதுக்கப்புறம் ரூபினியை வந்து தனியாக ஒரு வீடு கட்டி அங்கே தான் தங்க வச்சிருந்தாங்க. ஆனால் அது பிறகும் வந்து ரூபினிக்கு தொடர்ந்து சித்திரவதை நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒட்டுமொத்த குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருடைய துணிமணியும் ரூபினி தான் துவைக்க வச்சிருக்காங்க. தினமும் அந்த பெண் வந்து கொடுமை செஞ்சுட்டும் வந்திருக்காங்க. தினமும் போதையில் ரூபினியை அடித்து கொடுமைப்படுத்திட்டு வந்திருக்காரு அன்பழகன். நான் வந்து உன்னோட உல்லாசமாக இருந்து உன்னை கலட்டி விடலாம்னு நினச்சேன், ஆனால் என் மீது நீ வந்து பலாத்கார வழக்கு பதிவு பண்ணி உன்னையே என்னை திருமணம் செய்து வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த ஆத்திரத்தில் தினமும் வந்து அன்பழகன் போதையில் வந்து ரூபினியை அடித்து கொடுமை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, கரண்டி, தோசை தவா இது மாதிரி விஷயங்களெல்லாம் எடுத்து உடலில் பல இடங்களில் வந்து சூடும் வச்சிருக்காரு. அது பார்த்தா அன்பழகனுடைய மனைவியும் வந்து ரூபினியை வந்து சித்திரவதை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து ரூபினியை வந்து இப்படி கட்டி வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி கொடுமைப்படுத்திட்டு வந்திருக்காங்க. சம்பவத்தன்று ரூபினி வந்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறி அவரது சடலத்தையே வீட்டுக்குள்ளே இறக்கி வச்சிருக்காங்க. தகவலறிந்து ஆவேசமாக வந்த ரூபினியுடைய உறவினர்கள் தங்களுடைய வீட்டு பெண்ணை இப்படி கொலை செய்யப்பட்டு விட்டதாக கூறி அன்பழகனை அடித்து சட்டையை கிழித்து ஓட விட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவருடைய முதல் மனைவி, அவருடைய குழந்தை, அதுக்கப்புறம் வந்து அவருடைய தாய் தந்தை எல்லாத்தையுமே வந்து வீட்டில் வச்சு பூட்டி சிறை வச்சிருக்காங்க. அந்த பெண்ணுடைய உடலில் பல இடங்களில் சூடுகாயங்கள் இருந்ததை பார்த்து கதறி துடிச்சிருக்காங்க பெண்ணுடைய உறவினர்கள். தகவலறிந்து விரைந்து வந்த போலீசார் வந்து வீட்டில் சிறை வைக்கப்பட்டிருந்தவர்களை மீட்டு காவல் நிலையத்துக்கு அழைத்துட்டு போனாங்க. சம்பவம் தொடர்பாக மர்ம மரணம் அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு செய்து விசாரிச்சுட்டு வராங்க. மேலும் மனைவியின் உயிரிழப்புக்கு காரணமான அன்பழகனையும் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. பின்னர் கூறு ஆய்வில் தான் ரூபினி வந்து கொலை செய்யப்பட்டாங்களா அல்லது தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிறது உறுதியான பிறகுதான் இது கொலை என்று உறுதியான பிறகு இந்த வழக்கானது கொலை வழக்காக மாற்றப்படும் அப்படின்னு சொல்லி போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
அதே நேரத்தில் ரூபினியை வந்து திருமணம் செய்து கொள்ளாமல் ஏமாற்றியதை தட்டி கேட்ட போதே ரூபினியுடைய தந்தையையும் சகோதரனையும் அன்பழகன் அரிவாளால் வெட்டியதாக கூறப்படுது. அப்போதே பலாத்கார வழக்கில் அவனை சிறையில் தள்ளாமல் அவனுக்கே ரூபினியை வந்து இரண்டாம் தாரமாக கட்டி வைத்ததால தான் இந்த பெண்ணை பரிதாபமாக உயிர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலர் தங்களுடைய வேதனையை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.